S plus மக்களுக்கு வணக்கம். Welcome back to show I P L atrocity with Niranjan கூட. ஓகே, ஐபிஎல் வந்து சுறுசுறுப்பாக பரபரப்பாக சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஓகே, ஐபிஎல் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம பசங்களுக்கெல்லாம் என்ன ட்ரீட் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது தான் குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி ஐபிஎல் கரெக்டாக மே இருபத்தாறு முடியுது. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து கரெக்டாக ஜூன் ஒன்றாம் தேதி ஆரம்பிக்குது. ஓகே, எதுக்கு இந்த ஐபிஎல் பேக்ரவுண்டில் ஐபிஎல் அட்ரோசிட்டி அப்படின்னு சொல்லிட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் பற்றி பேசுகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பேக்ரவுண்டில் இருக்க எல்லாருமே தான் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து விளையாட போகிறாங்க. அதனால தான் இந்த பேக்ரவுண்ட் இந்த ஐபிஎல் அட்ரோசிட்டி ஷோலையும் இது பேசுகிறோம். ஓகே, இந்த பேக்ரவுண்ட் இருக்க எல்லாருமே வராங்களான்னு கேட்டால் மேக்ஸிமம் மெஜாரிட்டி இருக்கவங்க பேர் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இருக்காங்க. யார் யாருன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்களே கொஞ்சம் ஷாக் ஆயிருவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் அதிகமாக எதிர்பார்க்கறது வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் தான். ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ஆரம்பித்த இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து முதல்ல வந்து இந்தியா தான் ஜெயிச்சது. அதுக்கப்புறம் இந்தியா வந்து அதை தொட்டும் கூட பார்க்கல. ஸோ இந்த டைம் வந்து எல்லாம் ஆர்வமாக இருக்காங்க, இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இந்த ஆர்வம்னு ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரியாரிட்டி என்ன என்ன ரீசன்னு பார்க்கும்போது ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்களுடைய ஒரு லாஸ்ட் மேட்சாக இருக்க போகுது. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் விளையாடுவாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். தோனியுடைய லாஸ்ட் ஐபிஎல் சீசன் மாதிரி இது கொஞ்சம் ஒரு டவுட்டான சீசன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு லாஸ்ட் சீசன் இவங்க ஜெயிச்சு கொடுத்துட்டு போங்கன்னா ரோஹித் வந்து ஒரு கேப்டனா ஜெயிச்சுட்டாரு அப்படின்னு ஒரு பேர் வரும். லாஸ்ட் விராட் கோலியோடைய லாஸ்ட் சீசன்லயும் ஜெயிச்சுட்டு போனா ஒரு பெருமையும் இருக்கும் அப்படிங்கிறது தான். நான் சச்சின் பண்ணிட்டாரு, தோனியும் பண்ணிட்டாரு அப்படிங்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்த ஐகான்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வந்து சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கும். ஐபிஎல் கப் வாங்கிட்ட வேர்ல்டு கப் கப் வாங்கினியா அப்படிங்கிற கேள்வி வரும். ஸோ இது கொஞ்சம் முக்கியமான டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பாக இருக்க போகுது. இந்த ஐபிஎல் பொறுத்த வரைக்குமே வந்து யார் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாலுமே இது வந்து வேர்ல்டு கப்புக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான், இதுக்காக தான் இவங்க இந்த அடி அடிக்கிறான் அப்படின்னு எல்லாருமே சொல்லிடுவாங்க. ஆக்சுவலி அதுவும் ஒரு ட்ரூத்து தான். இதை வச்சு தான் வந்து இந்த பர்ஃபார்மன்ஸை வச்சும் வேர்ல்டு கப்புக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சில கண்டிஷன்ஸ் போட்டும் இங்கே ஐபிஎல்லையும் விளையாட வைப்பாங்க. அதாவது பிசிசிஐ வந்து ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒரு கண்டிஷன் வந்து போட்டிருக்காங்க. நீங்க வந்து ஒரு ஆல்ரவுண்டர், ஸோ நீங்க வந்து நல்லா பவுல் பண்ணாதான் உங்களை வந்து ஸ்குவாடுக்குள்ள எடுப்போம் அப்படின்னு ரோஹித் சொன்னதாகவும் பிசிசிஐ சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்கு. அதனாலதான் ஹர்திக் பாண்டியா வந்து ஒரு ஓப்பனிங்லேயே வந்து பவுல் பண்றாரு, டெத் ஓவர்லேயே அவர் வந்து பவுல் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் ரீசன். அதுக்கு சில ட்ரோல்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. வேர்ல்டு கப் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜூன் ஒன்னாம் தேதி ஆரம்பிக்க போகுது. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிய போகுது. ஜூன் இருபத்தாறு இருபத்தி ஏழு வந்து பிளே ஆஃப் மேட்சஸ் எல்லாம் நடக்க போகுது. எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காலையும் வெஸ்ட் இண்டீஸ்லையும் நடக்க போகுது. லீக் மேட்சஸ் எல்லாமே அமெரிக்காலையும் பிளே ஆஃப் ஃபைனல்ஸ் எல்லாமே வெஸ்ட் இண்டீஸ்லையும் நடக்க போகுது. இருபது டீம் வந்து பங்கேற்க போறாங்க. ஓகே, இந்த ஸ்குவாட்ல யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு நம்மளே ரசிகர்கள்லாம் நிறைய பேர்த்த வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருப்போம். ஜெய்ஷா அவர்கள் வந்து பிசிசிஐயோடைய சேர்மனான அஜித் அகர்கர்கிட்ட வந்து இந்த பொறுப்பை வந்து கொடுத்துருக்காரு. அவர் தான் அஃபிஷியலாக செலக்ட் பண்ண போறாரு.
ரோஹித் சர்மாவுடைய மேற்பார்வையில் அஜித் அகர்கர் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. ரோஹித் சர்மாவுடைய பங்களிப்பும் இதில் இருக்கும். இவர் வேணாம் வேணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பங்களிப்பு அவரும் வச்சிருப்பாரு. ஓகே, இந்த ஸ்குவாடுக்கு வந்து ரீசெண்டாக ஒரு மீட்டிங் நடத்தியிருக்காங்க பிசிசிஐல. அதில் வந்து இருபது பேரை வந்து டீமுக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. பதினஞ்சு பேர் வந்து பிளேயிங் ஃபிஃப்டீன்லையும் அஞ்சு பேர் வந்து ரிசர்வேஷன்லையும் வச்சுருக்காங்க. மேபி அவங்களுக்கு ஏதாச்சுன்னா அந்த சப்ஸ்டியூட் மாதிரி அவங்களே வந்து உள்ளே அனுப்பலாம், இன்ஜுரி ஆச்சுனாலும் உள்ளே அனுப்பலாம். மே இருபத்தாறு வரைக்கும் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுடைய ஃபைனல் ஸ்குவாட் வந்து நீங்கள் அனௌன்ஸ் பண்ணணும். அதுக்குள்ளே அனௌன்ஸ் பண்ணாட்டி இப்போ எந்த ஸ்குவாட் இருக்காங்களோ அவங்க தான் அப்படின்னு வந்து இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டுவெண்ட்டி மெம்பர்ஸில் இருக்க பேர் வந்து ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால், கில், விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், ரிங்கு சிங், ஹர்திக் பாண்டியா, கே எல் ராகுல், ரிஷப் பண்ட், சஞ்சு சாம்சன், ஜடேஜா, சஹல், குல்தீப் யாதவ், பும்ரா, சிராஜ், மயங்க் யாதவ், ரியான் பராக், வைபவ் அரோரா, ருதுராஜ் கெய்க்வாட், திலக் வர்மா. இந்த இருபது பேரும் வந்து லிஸ்ட்ல இருக்காங்க. ஓகே, இந்த இருபது பேர் வந்து அஃபிஷியலா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அஃபிஷியல் கிடையாது. ஒரு இருபது பேர் செலெக்ஷன்ல இருக்காங்க. இதுல இருந்து ஒரு ஃபிஃப்டீன் பேர்ஸ் வந்து இதுலேருந்து பதினஞ்சு பேர்த்த ஃபில்டர் பண்ணி பிசிசிஐ வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எங்கே நம்ம தினேஷ் கார்த்திக்லாம் பர்ஃபார்ம் பண்ணாரு, எங்கே அவர் கேட்டிங்க அப்படின்னா அவர்லாம் கொஞ்சம் டவுட்டு தான் அப்படின்னு சொல்லணும். ஓகே, யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து இதில் ஆட் ஆயிருக்காரு, ருத்ராஜ் இருக்காரு, ஹர்திக் பாண்டியா கண்டிப்பாக இதில் ஒரு பொசிஷன் இருக்கு. ஆனால் நிறைய லெஜண்ட் சொல்றது என்ன விஷயம்னு பார்த்தோம்னா, டிசியோட டெல்லி கேபிட்டல்ஸ் டீமுடைய மென்டார் இருக்கக்கூடிய ரிக்கி பாண்டிங் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ரிஷப் பந்த் வந்து கண்டிப்பாக இந்த அணியில் இடம்பெற்றே ஆகணும், அவருக்கு அவ்வளோ தகுதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளுடைய ex former Indian cricketer Yuvraj Singh என்ன சொல்லியிருக்காருன்னா, அபிஷேக் சர்மாவை வந்து நான் ஐபிஎல்காக வந்து நான் ரெடி பண்ணவே கிடையாது, அவர் வந்து டி டுவெண்ட்டிக்கான ஸ்குவாடில் வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து ஹர்திக் பாண்டியா வேணாம், இவர் வேணும், அவர் வேணாம், அவர் வேணாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஸோ நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும், இந்த பிளேயிங் ஃபிஃப்டீனில் யார் வரப்போறா, பிளேயிங் லெவனில் யார் இருக்க போறா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து இந்த லிஸ்ட்ல நீங்கள் எதிர்பார்த்த வீரர்கள் இருந்தாங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இல்லை வேற எந்த பிளேயிங் லெவன் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி ஐபிஎல் ரிவ்யூக்கள், மூவி ரிவ்யூக்கள் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து பார்த்து எங்க சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.